மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தேசிய அளவில் நடைபெற்ற கூடோ சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மதுரையில் உற்சாக வரவேற்பு. மத்திய அரசு அங்கீகரித்த விளையாட்டு போட்டியை மாநில அரசும் அங்கீகரித்து நிதி ஒதுக்க வேண்டும். தேசிய அளவில் வெற்றி பெற்ற வீரர்கள் தமிழக அரசிற்கு கோரிக்கை. மகாராஷ்டிரா மாநிலம் பூனே மாநிலம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆண்கள் இராணுவப் பள்ளியில் மூன்றாவது தேசிய அளவிலான கூடோ சாம்பியன்ஷிப் போட்டிகள் கடந்த 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்றது. போட்டிகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். தமிழகத்திலிருந்து 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற நிலையில் மதுரையிலிருந்து 7 பேர் கொண்ட வீரர்கள் பங்கேற்றனர். அதில் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் 15, 16, 21 உள்ளிட்ட வயதுக்குட்பட்ட பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இப்போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீரர் விரைவில் நடைபெற உள்ள உலக கூடோ சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பங்கு பெற தேர்வு பெற்று உள்ளனர். மேலும் இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு விளையாட்டு துறையில் அரசின் அங்கீகாரமான ஃபார்ம் 2 வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் அவர்கள் அரசு பணியில் உள்ள வேலை வாய்ப்புகளிலும் கல்லூரிகளில் சேரும் பொழுது இதன் மூலம் அவர்களது கல்வி கட்டண சலுகைகள் பெற முடியும். நடைபெற்ற மூன்றாவது தேசிய அளவிலான கூடோ போட்டியில் மதுரையை சேர்ந்த சத்தியமூர்த்தி தங்கப்பதக்கமும், யுவான் முத்துக்குமார் வெண்கல பதக்கமும் வென்றனர். மேலும் வெற்றி பெற்ற மற்றும் பங்கேற்ற வீரர்கள் பயிற்சியாளர்களுடன் வந்தபோது மதுரை ரயில் நிலையத்தில் விளையாட்டு வீரர்களின் குடும்பத்தினர் சார்பில் பயிற்சியாளர்கள் வீரர்களுக்கு பொன்னாடை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். தமிழக விளையாட்டுத்துறையில் விளையாட்டை அங்கீகரிக்க வேண்டும், மத்திய அரசு நிதி ஒதுக்குவது போன்று மாநில அரசும் போட்டிகளுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
வணக்கம் தெரிவித்துக்கிறேன். என் பேர் செந்தில். நாங்கள் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனேல இருக்கிற நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஸ்கூலில் மூணாவது கூட நேஷனல் போட்டி நடந்துச்சு. அதில் கலந்துக்கிட்டோம். தமிழ்நாடு ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணி மதுரையிலேருந்து 7 பேர் சேர்ந்தோம். அதில் வந்து 2 மெடல் அடிச்சிருக்கோம். ஒன்று பிரான்ஸு, ஒன்று கோல்டு. இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் கோச்சஸ் தான். எங்கள் தமிழ்நாடு கூட மதுரை கூட பிரசிடென்டான எங்கள் மகாபிரபு மாஸ்டரும் கோச்சான திருமூர்த்தி மாஸ்டருக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண நல்லவங்களுக்கு ரொம்ப நன்றி. அங்கே வந்து நாங்கள் என்ன கஷ்டப்பட்டோம்னா, மொழி தெரியாமல் ஹிந்தி, அவங்க ஃபுல்லாமே ஹிந்தி பேசினாங்க. எங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியல, அதுதான் கஷ்டப்பட்டோம். ஃபினான்சியலாக கொஞ்சம் கஷ்டப்பட்டோம், அவ்வளோதாங்க.
இல்ல, எத்தனை முறையா அந்த கேம் நடந்துச்சு, எத்தனை பேர் நீங்க கலந்துக்கிட்டீங்க, அந்த மாதிரி சொல்லுங்க.
எங்க அது 7 பேர் கலந்துக்கிட்டோம்.
ஓகே.
ஆப்போனன்ட் டீம் எப்படி ப்ரோ இருந்தாங்க அந்த மாதிரி?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரபு. நான் வந்து 13 ஆண்டுகளாக இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறேன். ஸோ மூன்றாவது முறையாக இந்த தேசிய கூடோ சாம்பியன்ஷிப் நடந்தது. இந்த கூடோ அப்படின்னு என்ன அப்படின்னா, இப்போ வெளிநாட்டுகளில் UFC நடக்குது பார்த்தீங்களா, ரியல் MMA sport. அந்த ரியல் MMA sport தான் நம்மளுக்கு ஜாப்பனீஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸாக கூடோவாக வந்து கன்வெர்ட் ஆயிருக்குங்க. ஸோ இது நம்ம 2019ல நம்மளுடைய தமிழகத்துக்குள்ள வந்து இப்போதான் பெரிய அளவில் ரீச் ஆகி வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த நேஷனல் லெவல் சாம்பியன்ஷிப்புக்கு நம்ம தமிழ்நாடு சார்பாக சேலம், ஈரோடு, திருச்சி, நாமக்கல் போன்ற பல்வேறு மாவட்டங்கள் கலந்துக்கிட்டாங்க. மாநில அளவுகள் பார்த்தீங்கன்னா JK Jammu and காஷ்மீர்லேருந்து அந்தமான் நிக்கோபார் வரையிலும் 500க்கும் மேற்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் நம்ம தமிழ்நாடு சார்பாக மதுரையை ரெப்ரசன்ட் பண்ணி 7 குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அவங்களை கைட் பண்ணுற ஒரு கோச்சாக நாங்களும் உள்ள இன்வால்மெண்ட் ஆகி பண்ணோம். ஸோ எங்களுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் நேஷனல்ஸ் அப்படின்றனாலையும், ரெண்டாவது சேம் என்னோட ஸ்டூடெண்ட் சொன்ன மாதிரி லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்துக்கிட்டு ஃபினான்ஷியல். இந்த கேமுக்கு வந்துக்கிட்டு கவர்மெண்ட், அதாவது SDD support இருந்தது அப்படின்னா நாங்கள் ஒரு சின்ன கோரிக்கை வச்சுக்கிறோம் தமிழகத்துக்கு. தமிழக முதல்வர், அப்புறம் தமிழ்நாடு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை வச்சுக்கிறோம். இந்த கேம் வந்துக்கிட்டு சென்ட்ரல் ஜாப் ரெகக்னிஷன்ல உள்ள இருக்குங்க. அதாவது கேலோ இந்தியா, SGFI, Sai இது போன்ற அனைத்து சென்ட்ரல்ல இருக்கிற எல்லா ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டிலையும் அப்ரூவல் இருக்குங்க. ஆனால் தமிழகத்துல SDAT authority மட்டும் எங்களுக்கு இல்லை. ஸோ அந்த SDAT authority நம்மளோட கவர்மெண்ட் சைட்ல இருந்து தமிழ்நாடு சார்பாக எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா எங்களுடைய டிராவல் எக்ஸ்பென்சஸும் எங்களுடைய ஸ்டேட் எக்ஸ்பென்சஸும் எங்களுடைய கூடோ கிட், எங்களுடைய கூடோ கிட்டு மட்டுமே ரொம்ப எக்ஸ்பென்சஸாக இருக்கும். ஏன்னா டாப் டு பாட்டம் ஹெட் கார்ட்ல இருந்து லாஸ்ட் சின் ஃபுட் வரைக்கும் நாங்கள் கவர் பண்ணி தான் விளையாடுவோம். So most hybrid combat sport. So எங்களுக்கு SDAT authority Tamil Nadu சார்பாக கிடைச்சது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். எங்களோட இளைஞர்களுக்கும் ரொம்ப ப்ரொமோஷன் வைஸ்ல இருக்கும், அவங்க லைஃபுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு தேசிய விளையாட்டில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் ஃபார்ம் 2 சர்டிஃபிகேஷன் ப்ரொவைட் ஆகுதுங்க. ஸோ இந்த ஃபார்ம் 2 என்ன அப்படின்னா அவங்களுடைய சென்ட்ரல் ஜாப்ஸ், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ்க்கு மட்டுமே 32, அதாவது 32,000 வேகன்சிஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டான் அடிப்படையில் ஃபார்ம் 2 ரெகக்னிஷன் சர்டிஃபிகேட்ஸ் அவங்களுக்கு யூஸ் ஆகும். இதை தவிர்த்து அவங்க ஒரு ஸ்கூல் காலேஜஸ் சேர்ந்தாலோ அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டால வந்துக்கிட்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டா 3, அந்த 3% குழந்தைங்களுக்கு காலேஜ் மேனேஜ்மெண்ட்ல இருந்து மார்க்ஸ் ரெடியூஸ் ஆகும். First second area fees reduce ஆகி கொடுப்பாங்க. ஸோ இவங்களுடைய ஃபியூச்சருக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நம்ம தமிழகத்தில் இருக்கிற மாணவர்கள் கண்டிப்பான முறையில் இந்த ஸ்போர்ட்டை எடுத்து பண்ணணும். அவங்களுடைய ஃபியூச்சருக்கு, முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு. இது வந்து நார்மல் காம்பேக்ட் ஸ்போர்ட் இல்லைங்க, அதாவது டச் அண்ட் பேக் கிடையாது. ஸோ கராட்டே மாதிரி டச் அண்ட் பேக் கிடையாது, ரியல் இம்பாக்ட் ஸ்போர்ட். உள்ள இறங்கி அடிச்சு ஆப்போனண்ட்டை நாக் அவுட் பண்ணணும், இதுதான் கேம். அப்படின்றப்போ குறிப்பா பெண்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கக்கூடிய இந்த ஸ்போர்ட்டை வந்துக்கிட்டு ப்ரெஸ் மீடியாக்கள் இருக்க நண்பர்கள் நீங்க தான் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இவ்வளவு தூரம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்து எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ண சிவகாசி மருத்துவர் ஐயா சந்தன மாரியப்பன் சார் அவர்களுக்கும், சிவகாசி மருத்துவர் ஐயா சங்கர சுப்பு அவங்களுக்கும் ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து இப்போ இந்த நேஷனல்ஸ்க்கு என் குழந்தைங்க போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் வந்துக்கிட்டு அட்வொகேட் சமூக ஆர்வலர் கருப்பசாமி பாண்டியன் அவர்கள் தான். அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு தூரம் எங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணி தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த என்னோட சக மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.